வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த sai pallavi, நான் வந்து சைவ உணவு தான் சாப்பிட்றேன், காரணம் நான் ராமாயணத்தில் சீதை கதாபாத்திரத்தை நடிக்கிறேன், அதனால சமையற்காரர்களை அழைத்து வந்து நான் சைவம் சாப்பிட்றேன் அப்படின்னு சாய் பல்லவியை பெருமைப்படுத்துகிற மாதிரி ஒரு தொனியில் செய்தியை ஆனந்த விகடன் உட்பட சில செய்திகள் வெளியிட்டு என்ன நினச்சிருப்பாங்க, பொய்யான செய்தியாக இருந்தாலும் sai pallavi இதை கேட்டு சந்தோஷப்படுவாங்க, ஓ நம்மளை பற்றி நல்ல ஹைப் வந்திருக்கு, நான் ஒரு வெஜிடேரியன் பெருமையாக சொல்ல போகிறாங்க, இந்த கதாபாத்திரத்துக்காக நான் வெஜிடேரியனாக மாறினேங்கிறது எனக்கு ஒரு பெருமை, இந்த படத்துக்கான ஹைப்பு, நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு sai pallavi சந்தோஷப்படுவாங்கன்னு நினச்சி கூட அந்த செய்தியை அவங்க போட்டு வந்திருக்கலாம். இங்கே தான் அந்த லாபி இருக்குது, அந்த அழுத்தம் இருக்குது, சமூகத்தின் பொது புத்தி இருக்குது. ஆனால் sai pallavi இந்த சமூகத்தின் பொது புத்தி, நீ திணிக்க நினைக்கிற வெஜிடேரியன் லாபி, உன்னுடைய சாதிய புத்தி எல்லாத்தையும் செவுள்ள அரைஞ்ச மாதிரி பொட்டில் அரைஞ்ச மாதிரி லீகலாக நோட்டீஸ் விட்டுருவேன், எச்சரிக்கை, என்ன என்னை பற்றி இல்லாத பொல்லாத தகவலை பரப்புற, நான் சமையல்காரனை கூட்டிகிட்டு வரேன்னு உனக்கு தெரியுமாங்கிற அளவுக்கு அவங்க சொல்லியிருக்கிறது உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா தமிழ் சினிமா சரி, தெலுங்கு சினிமா சரி, நடிகைகள்னாலே சும்மா ஏதோ ஹீரோவை வந்து மயக்கிற ஒரு ஒரு கவர்ச்சி பொம்மைகள் மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதை தாண்டி அவர்களுக்கு ஒரு ஆளுமை கிடையாது. அப்படியே ஆளுமையாக மாறுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ஒரு போலீஸ் கேரக்டர், அப்படி நாட்டை திருத்துற மாதிரியான கேரக்டர்ல அந்த நடிகைகள் நடிப்பாங்க. அது வரைக்கும் கவர்ச்சி நடிகைகளாகவும் கதாநாயகன் கட்டுப்பட்டவனாகவும் இல்லை கவர்ச்சி நடிகையாகவும் மட்டுமே நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஆளுமையாக மாறுவாங்க. ஆனால் sai pallavi நல்ல மார்க்கெட்டில் இருக்கும்போதே இந்த மாதிரியான அதிகார வர்க்கங்கள் கட்டமைக்கிற பிம்பத்தை உடச்சி எரிஞ்சிட்டு நிற்கிறாங்க அப்படிங்கிறது பாராட்டுக்குரியது. ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, ஒரு ஊட்டியை சேர்ந்த நம்ம பொண்ணு இந்த மாதிரி திருப்பி அடித்திருக்கிறதுங்கிறது பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா ஆனந்த விகடன்லாம் எந்த மாதிரியான பிம்பங்களை உருவாக்கியிருக்காங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நானே கூட அது குறித்து பேசினேன். சுஹாசினி வந்து இந்த நானி ஒருத்தர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது ஏதோ சிக்கன் உடனே, ஏய் நான் பிராமின், என்கிட்ட கருவாடை பத்திலாம் பேசுற, உனக்கு தெரியாதா, நான் பிராமின் ஆக்கும், நான் வெஜிடேரியன் ஆக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்ப இந்த நான் வெஜிடேரியன்ங்கிறது இவ்வளவு துணிச்சலாகவும் அடாவடியாகவும் சொல்லக்கூடிய திமிரு எங்கிருந்து வந்தது? இதுதான் பிறப்பின் அடிப்படையிலான திமிருங்கிறது. புரியுதுங்களா? நீங்க நினைக்கலாம் வெஜிடேரியன் சொல்றதுல என்னங்க இருக்குன்னு. இதே இது ஒரு நான் வெஜிடேரியன்ட்ட நீங்க சாம்பாரை பத்தியும் தயிர் சாதத்தை பத்தியும் பேசும்போது நான் நான் வெஜிடேரியன், என்கிட்ட தயிர் சாதம் சாம்பார் முருங்கைக்கான்னு பேசாதீங்கன்னு சொல்ல மாட்டார். ஓ அப்படியா அப்படிங்குவார். ஆனா இவர்களிடம் ஒரு நான்வெஜ் உணவை பற்றி பேசும்போது நான் பிராமின் ஆக்கும், நான் வெஜிடேரியன் ஆக்கும், என்ன ஏன் இதுல என்ன இருக்கு, அவருக்கு சிக்கன் பிடிக்குது, கருவாடு பிடிக்குது, உங்களுக்கு என்ன? சுகாசினி இப்படி சொன்னாங்க நான் வெஜிடேரியன் ஆக்கும் அப்படின்னு. அப்ப vikatan உருவாக்கின பிம்பங்கள் தான் இதெல்லாம். வெஜிடேரியன்னா பெருமை, நடிகை அதுவும் லேடிஸ்லாம் வெஜிடேரியனா இருக்கிறது, விரதம் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு பெருமையா நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க உருவாக்கின பிம்பங்கள். அப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நடிகைகள் ஓ இப்படித்தான் நம்ம இருக்கணும் போல அப்படின்னு இந்த பெப்சி உமா மாதிரியே பண்றச்ச பாக்குறச்ச அப்படின்னு இந்த பெப்சி உமா பேசுவாங்க. அதுக்கப்புறம் வர சாதாரண ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு லேடி வந்தா கூட ஓ பார்ப்பன பாஷை பேசினாதான் நமக்கு டிவியில வாய்ப்பு கிடைக்கும், ஃபேஷன் டெக்னாலஜி கிடைக்கும், அடுத்தடுத்து உயரணும், ஸோ பார்ப்பனரா இல்லைனாலும் ஒரு பார்ப்பன வேஷம் போடணும், இல்லை பார்ப்பன மாதிரி இருக்கணும், அந்த கலர் வேணும், அந்த லாங்குவேஜ் வேணும், அந்த ஸ்லாங் வேணும் அப்படின்னு காண்பித்துக் கொள்கிற ஒரு தன்மை, அது ஒரு விதமான மிரட்டல் தான். எங்காலா இருந்தாதான் நாங்கள் வளர்த்து விடுவோம் அப்படிங்கிறதுனால ஒண்ணு எங்காலா இருக்கணும், இல்லை உங்க ஆளுக்கு விசுவாசமா உங்க ஆளை விட உங்களுக்கு நாங்கள் விசுவாசமா இருப்போம்னு காமிச்சுக்கணும். அப்படிப்பட்ட நபர்கள் தான் தொடர்ந்து வளர்ந்து விடுவாங்க. விவேக்க சொல்லுவாங்களே, அவர் வந்து இப்படி முதுகை தட்டி பார்த்தாங்க, பூணல் போட்டு ஏமாத்திட்டு பாலச்சந்திரத்தை சேர்ந்துட்டாருன்னு ஒரு தகவல் சொல்லுவாங்க. இந்த தகவல் விவேக் உயிரோடு இருக்கும் போதே பரவுச்சு. ஆனால் விவேக் அதை கடைசி வரையும் மறுக்கல. ஸோ நான் அதை ஏன் சொல்றேன்னா, இதுதான் அவர்களுடைய லாபி. ஒரு சி அதாவது ஒன்று அவர்கள் வரணும், இல்லைன்னா அவர்கள் இடத்துக்கு ஒரு ஒரு படுகா பொண்ணோ ஒரு தேவரோ ஒரு நாடாரோ இல்லை வேற ஏதோ பிசிஏ எஸ்சியோ வந்துட்டா கூட, அப்படி மேக்சிமம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, வந்துட்டா கூட அவங்க ஆளாவே மாறிடணும், அவங்க ஆளுக்கு விசுவாசமா மாறிடணும். அப்படி இருந்தாதான் அவங்க வந்து அந்த விஷயங்களெல்லாம் உருவாக்குவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. அப்படித்தான் vikatan செய்து திருப்பி அடித்த உடனே இப்ப அவமானப்பட்டு நிக்குது. vikatan தாத்தா குடுமியை பிடிச்சி sai pallavi ஆட்டியிருக்காங்க. நான் சொன்னேனா, நான் உன்கிட்ட சொன்னேனா வெஜிடேரியன் சாப்பிடுவேன்னு, நான் உனக்கு சொன்னேனாங்கிற மாதிரி ஆட்டியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் இப்படி யாரும் ஆட்டுனதுல அவங்களாம் அவங்களாம் சொன்னா அவங்கள மாதிரி நம்ம மாறிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கண்டென்ட்டாக இருக்குது. இவர்கள்லாம் யாருன்னா இத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் தான் கண்டென்ட்டை உருவாக்குறவங்க, கான்செப்டை உருவாக்குறவங்க, கருத்துருவை உருவாக்குறவங்க இவங்க தான். இந்த இந்த vikatan மாதிரியான பத்திரிகைகள், அன்று வந்த சில பத்திரிகைகள், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசன் போன்றவர்கள் நடத்திய பத்திரிகைகள்லாம் தமிழன்னு பேர் இருக்கிறதுனாலையும் ஒரு ஒடுக்கப்பட்ட சாதி நடத்துறதுனாலே அந்த பத்திரிகைகளை கூட கையால தொடாம பெரம்பால தூக்கி வச்சாங்கிற செய்தியெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ மற்ற சமூகத்தினர் பத்திரிகை துறையிலேயோ ஊடகத்துறையிலேயோ திரைத்துறையிலேயோ வரவிடாம இத்தனை ஆண்டு காலம் பார்த்து கொண்டதில் இந்த பத்திரிகைகளுக்கெல்லாம் முக்கிய பங்கு உண்டு. அப்படி வந்தா அவங்களுடைய அடிவரடியாகவும் அடிமையாகவும் இருக்க வச்சதுல இந்த மாதிரி பத்திரிகைகளுக்கு பங்கு உண்டு. எவ்வளவு சுமாரான படமா இருந்தாலும் K B touch, Balachandran touch, K P touch, மணிரத்னத்தை Mani sir touch. ஏன் மற்ற யாருமே சார் இல்லையா? மணிரத்னம் மட்டும் தான் சார். புரிதுங்களா? அதை மணிரத்னம் பாலச்சந்திரன்லாம் எப்படி உருவாக்கப்படுறாங்கன்னா இந்த மாதிரியான பத்திரிகைகள் தான். உடனே உடனே மார்க்கு, படம் எவனுக்குமே புரியாது. பாத்தீங்களா, யாருக்குமே புரியாம கமலஹாசன் படம் எடுத்திருக்காரு, மணிரத்னம் படம் எடுத்திருக்காரு. இதுதாங்க இவங்க லெவல். இது ஆக்சுவலி ஒரு இங்கிலீஷ் படத்துக்கு இப்படி அவங்க இங்கிலீஷ் படத்தை பார்த்து காப்பி அடிச்சு எடுத்துக்கிட்டு இருப்பானுங்க, ஒரிஜினாலிட்டி இருக்காது. இப்போ பாரதிராஜா, தங்கர் பச்சான், இன்னைக்கு மாரி செல்வராஜ்லாம் எடுக்கிறாங்கன்னா அவங்க பூரு அவங்களுடைய அனுபவத்திலிருந்து படத்தை எடுக்கிறாங்க. ஆனா அவர்கள் எடுத்த படம் அவங்களுக்கு ஏதுங்க அனுபவம்? கமலஹாசன் மணிரத்னத்துக்கு என்ன அனுபவம் இருக்கு? அவங்களுக்கு என்ன மாதிரியான வலி இருக்க போது, வேதனை இருக்க போது, அவங்க படைப்புகளை வெளிவர போது, வர்க்க ரீதியான சுரண்டலா, பொருளாதார சுரண்டலா, சாதிய சுரண்டலா, எதையுமே அனுபவிக்காத ஒரு கூட்டம். எப்ப பார்த்தாலும் அமெரிக்கா, கொரியன்னு ஃபாரின் படங்களை பார்த்து பார்த்து அந்த மாதிரி வித்தியாசமா கான்செப்ட் வச்சு எடுக்கிறது. உண்மையான மக்கள் பிரச்சனையை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா உண்மையான மக்கள் பிரச்சனையை பேசினா அது அவங்க வர்க்கத்துக்கு எதிராக போய் முடியும். உண்மையான மொழி பிரச்சனை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா மொழி பிரச்சனைக்கு எதிரானவர்கள் அவர்கள், அவர்கள் சமஸ்கிருத இந்தி மயமாக்கத்துக்கு ஆதரவானவர்கள். ஸோ இவர்களை எல்லாம் மிகப்பெரிய அறிவாளி, இவங்கள மாதிரி தான் படம் எடுக்கணும், மணிரத்னத்தை இப்போ மாதிரி ஒரு டைரக்டராக இருந்தால் லட்சியம் உருவாக்குறது இந்த மாதிரி பத்திரிகைகள் தான். அதனாலதான் இவர்கள் எடுக்கின்ற திராவிட எதிர்ப்பு திரைப்படங்களை கொண்டாடுவாங்க, இடஒதுக்கீடு எதிர்ப்பு படங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இப்ப சங்கர்லாம் பார்ப்பனரா இல்லை என்றாலும் கூட அவர்களுக்காகவே படம் எடுப்பார். ஐயோ பாவம் வெஜிடேரியன், இவர் பிராமின், தயிர் சாதம் சாப்பிட்றவா, இவரை அடிக்கக்கூடாது, இப்படி ஒரு டைலாக்கே சங்கர் வச்சிருப்பார்.
அப்ப இந்த படத்தை சூப்பர் படம்னு சொல்லுவாங்க. வானமை எல்லை, பாரதியாருக்கு கொடை பிடிச்சிட்டு நம்மள மாதிரி உயர்ந்த ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு டயலாக் பேசினா அந்த படத்தை பாராட்டி எழுதுவாங்க. இப்படி இவர்கள் எடுக்கிற அபத்தமான ஆபத்தான கருத்துள்ள படங்களை எல்லாம் வளர்த்து விடுறதே இதுதான். அந்த நடிகர்களை ஃபுல்லா, அந்த கருத்தியலை ஃபுல்லா பெரிய பிம்பங்களை கொடுத்து வளர்த்து விடுறது ஃபுல்லாமே இந்த மாதிரியான பத்திரிகைகள் தான். நான் அரசியல் ரீதியாக ஒரு விஷயம் சொல்றேங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று தந்தை பெரியார் முழங்கிய போது இந்த vikatan பத்திரிகை ஒரு கார்ட்டூன் போட்டுச்சு. என்ன தெரியுமா? எலி வலையானாலும் தனி வலை வேண்டும். அதாவது பெரியாரும் தமிழர்களும் எலியா, நம்ம எல்லாருமே நம்ம தமிழர்கள் எல்லாரும் எலியா, இந்த வலை தனி வலை கேட்கிறாங்க என்று அவ்வளவு ஆதிக்க திமிருடன் பெரியாரை கொச்சைப்படுத்திய பத்திரிகை வந்து இந்த பத்திரிகை. ஆனா இதே பத்திரிகை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக மீது ஈழத்தமிழரை அரசியல்ல துரோகம் பண்ணிட்டாருன்னு விமர்சனம் வந்த போது அவர்கள் உடனே தமிழீழ ஆதரவாளர்கள் மாதிரி, ஏதோ அவங்க தனிநாடு கோரிக்கை ஆதரவா இருந்த பத்திரிகை மாதிரி அவர்கள் உடனே அதை எதிர்த்து பல ஈழத்தமிழர் திமுக எதிர்ப்பாளர்கள் எல்லாருக்கும் அந்த பத்திரிகையில வாய்ப்பு தந்து கட்டுரை எழுத வச்சு அவர்களை எல்லாம் வளர்த்து விடுறது, முகம் காமிச்சு விடுவாங்க. நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா அவர்கள் பேசி திமுக எதிர்த்தாலும் சரி அதிமுக எதிர்த்தாலும் சரி வரவேற்கத்தக்கது. தமிழின உணர்வுடன் நீங்கள் செயல்பட்டால் உண்மையிலே உங்களுக்கு அந்த தமிழீழ உணர்வும் தமிழ் உணர்வும் இருந்தா பரவாயில்ல. ஆனா உண்மையில உங்களுக்கு அந்த உணர்வு கிடையாது. நீங்கள் அப்படி பேசிய அமைப்பை திராவிட இயக்கத்தை பிரிவினவாதி, தேச துரோகி என்று பேசியவர்கள், பார்ப்பன துவேஷி என்று பேசியவர்கள். ஆனால் இதையே இன்னைக்கு ஒரு மார்க்கெட் ஆகுது, எப்படியோ இது அழிஞ்சா போதுன்னா உடனே நீங்க அந்த விஷத்துக்குள்ள மாறினீங்க. அதனால இது இந்த மாதிரி தான் அவர்கள் காலம் தொற்று பிம்பங்களை உருவாக்குறாங்க. அப்படி ஒரு உருவாக்கம் தான் அவங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு தாங்க தமிழர்கள் இத்தனை பேர் ஊடகத்துல இருக்கிறோம், நம்ம தமிழர்கள் இருக்கிறாங்க. அப்பெல்லாம் அவங்க மட்டும்தானேங்க. அதை தானே அறிஞர் அண்ணா சொன்னாரு, சீனிவாச சாஸ்திரி பத்திரிகைய நாராயணசாமி சாஸ்திரி படிச்சுட்டு குப்புசாமி ஐயங்கார் நல்லா இருக்குன்னு நாராயணசாமி ஐயர்கிட்ட சொல்லி பார்த்தசாரதி ஐயங்கார் கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அறிஞர் அண்ணா வந்து எழுதுவார். இது ஆரியமாயன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒண்ணுல. அது இதனுடைய அர்த்தம் என்ன? தமிழை பத்திரிகையும் நடத்துறதுல, தமிழை பத்திரிகையும் படிக்கிறதுல, தமிழை அரசியல் குறித்து விவாதிப்பதில்ல. அப்ப அரசியல் பேசுறது அவங்க, அரசியலை உருவாக்குறது அவங்க, நமக்கு எதிரான கட்டமைப்பு உருவாக்குறது அவங்க, தமிழை ஏமாளியா இருக்கிறோம். இதைத்தான் அறிஞர் அண்ணா சொன்னார். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி பத்திரிகைகள் அவங்களுக்கு அவங்களுக்கான பத்திரிகைகள் அவங்க மட்டுமே படிச்சு அவங்க மட்டுமே உருவாக்குவாங்க. துப்பறியும் சாம்புன்னு ஒரு ஒரு சீரியல் ஓடிச்சு தூர்தர்ஷன்ல, அது வந்து கூட விகடன்ல வந்ததுதான், vikatan மாதிரி பத்திரிகையில வந்ததுதான். அப்ப இவர்கள் இவர்களுக்கான கதாபாத்திரங்கள் இவர்களே நடித்து இவர்களே உருவாக்கி இவர்களுக்கான வாழ்வியலை மட்டுமே பேச வைத்த படைப்புகளில் கொஞ்சம் கொஞ்சமா ஐம்பதுகளுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பராசக்தி, வேலைக்காரிங்களாம் வருது, எம்ஜிஆர் படங்கள், சிவாஜி படங்கள், கலைஞர் வசனம், M R Radha, N S Krishnan, கொஞ்சம் கொஞ்சமா சமூக படங்களை கொண்டு வராங்க. அந்த வரலாறு தெரிஞ்சுக்கணும். அந்த வரலாறு இப்ப மாறுது. அதனுடைய எதிர்ச்சி தான் sai pallavi திருப்பி அடிச்சது. இதே ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு இருந்தா கூட, ஓ வீடர்லேயே போட்டுட்டாங்களா, அப்ப நான் வெஜிடேரியனாவே மாறிக்கிறேன், ஐயோ தெரியாதனமா சிக்கன் பீஸ் சாப்பிட்டேன், இப்படியெல்லாம் இவங்க வந்து மாறுவாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க. ரஜினிகாந்தும் பாலச்சந்திரும் ஒரு நிகழ்ச்சியில ரஜினிகாந்த் பாலச்சந்திரன் இன்டர்வியூ பண்றாரு.
டேய் உனக்கு என்னடா உணவு பிடிக்கும் அப்படின்னு கெத்தா கேட்கிறாரு. ரஜினி பணிவா, எனக்கு ரொம்ப பிடிச்சது சிக்கன் தான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். டேய் படவா, என்கிட்டயே சிக்கன் பிடிக்குன்னு சொல்றியா அப்படிங்கிறாரு. ஏன் ரஜினிகாந்துக்கு பிடித்த உணவு சிக்கன், நீங்க அதைத்தானே கேட்டீங்க, அப்படி சொன்னா ஏன் இவர் கோவப்படுறாரு? அப்ப சிக்கன் சாப்பிடுவதே ஒரு பாவமாகும், அப்படியே சாப்பிட்டாலும் அதை எப்படி நீ ஏன் முன்னாடி சொல்லலாம் அப்படின்னா இது என்ன அர்த்தம்? அவருக்கு சாம்பார் பிடிக்காது, தயிர் சாதம் பிடிக்காது, நீங்க தயிர் சாதம் பிடிக்குன்னு சொன்னா ரஜினி கோச்சுக்குவாரா? அப்ப பாலச்சந்திரிடம் இருந்த அதே திமிரு, அதே அகம்பாவம் தான் சுஹாசினிடமும் வெளிப்பட்டது. நான் வெஜிடேரியன், என்கிட்டயே கருவாடை பத்தி பேசுறீங்களா? அதே பாலச்சந்தர், ஏ ரஜினி என்கிட்டயே சிக்கனை பத்தி பேசுறியா? அப்ப புரியுதா இந்த இந்த ஆனந்த விகடன் இன்னைக்கு இப்ப கட்டமைத்த கட்டமைப்புங்கிறது எங்கிருந்து வருது? சுஹாசினி, மணிரத்னம், பாலச்சந்தர் இவர்களுடைய மைண்ட்ல இருந்து வருது. இவர்களுக்காகத்தான் இவர்கள் லாபி உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாதவன் மாதிரி நடிகர், அவருடைய ஃபேஸ் கட்டை பார்த்து இவர் தான் அழகர், பெண்கள் எல்லாம் இவருடைய சிரிப்பை விரும்புறாங்க விரும்புறாங்க. நல்லா பார்த்தா மாதவன் வந்து நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி தான் இருப்பார். ஆனா அவரை பெரிய ஹை கிளாஸ் ஒரு ஒரு மாநிறத்துல ஒரு பிராமின் வந்த உடனே அதுதான் அழகுன்னு இவங்க கட்டமைக்கிறாங்க. அரவிந்த் சாமி மாதிரி வெள்ளையா ஒருத்தர் வந்தோன்னா வெள்ளை தான் அழகுன்னு இவங்க கட்டமைச்சாங்க. இதையெல்லாம் உடைச்சிட்டு தான் தமிழர்களா இருக்க விக்ரம் சூர்யாலாம் கொஞ்சம் கொஞ்சமா முட்டி மோதி வந்தாங்க. புரியுதுங்களா? இவங்க உருவாக்குற லாபி தான் இந்த இந்த பத்திரிகைகள் திட்டமிட்டு ஒருத்தனை அழகு அழகுன்னா நம்ம நாட்டுல ஓ அழகுதான் போல அப்படின்னு உருவாக்கிடுவாங்க. இப்படித்தான் இவர்களை உருவாக்கிட்டு வந்திருக்கிறாங்க. சிக்கன் சாப்பிடக்கூடாது, சிக்கன் சாப்பிட்டா ஒரு கெத்து கிடையாது, சிக்கன் சாப்பிடாம இருக்கிறது ஒரு புனிதம், கருவாடு சாப்பிடக்கூடாது, நாங்களாம் கருவாடு சாப்பிட மாட்டோம். இதையத்தான் இந்த பத்திரிகைகள் இத்தனை ஆண்டு காலம் உருவாக்கியிருக்கு. துப்பறியும் சாம்புல இருந்து அவர்களுக்கான பத்திரிகைகள் அவர்களுக்கான விஷயங்களை பத்தி மட்டும்தான் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை உடைச்சிட்டு இன்னைக்கு தமிழை வந்துகிட்டு இருக்கிறான், நான் பிராமின் வந்துகிட்டு இருக்கிறான், பிசிஎஸ்சி வந்துகிட்டு இருக்கிறான், ஊடகத்துறையில வரான், திரைத்துறையில லைட்டா நுழையிறான்னு இவர்கள் அவர்களை நம்ம ஆட்களா மாத்தி பார்க்கணும். ஒரு படுகாவா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நீ வந்து என் ஆள் மாதிரி இது, என்னை மாதிரி வெஜிடேரியனா இரு, என்னை மாதிரி நடிச்சுக்கோ, என்னை மாதிரி பாடி லாங்குவேஜ்ல வந்துக்கோ, இப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஸோ அது விகடனுடைய குடுமையை பிடித்து நீங்க ஆட்டியிருக்கிறாங்க. ஸோ தமிழர்கள், நம்ம ஆட்கள் தமிழ் உணர்வுடையவர்கள், தமிழ் உணர்வு வேணாம், தமிழனா பிறக்கிறான்ல அவன் வந்து இந்த மாதிரியான பிராமின் லாபி, அதிகார வர்க்க லாபி உங்களை திணிக்கும் போது, நீங்க ஒரு பெரிய ஆளா வரும்போது உங்களை அப்படியே வந்து இது பண்ணுவாங்க. அப்ப நீங்க திமிரிக்கிட்டு நான் அப்படி இல்லை, நான் என் இனத்தின் அடையாளத்தோடு இருப்பேன், நான் தமிழனா இருப்பேன் நீங்க சொல்லணும். நல்லா கவனிச்சு பாருங்க, நான் பிராமின்ஸ் வந்து பிராமின்ஸை விட அதிகம் சாமி கும்பிடுவாங்க. இந்த பெரிய நடிகர்கள் ஆகிட்டா போதும், அப்படியே ஒரு கோயில் விட மாட்டாங்க, அப்படியே போய் அப்பா, ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு பிடிக்கும். பரவாயில்ல, ஜெயிச்சாலும் நம்ம வழிமுறைகள் நம்ம சடங்குகள் அடிக்கடி சாமி கும்பிடுறது இந்த மாதிரி தன்னை காமிச்சுக்கிறானா, ஓகே இவனை வளர்த்து விடு. ஏன்னா ஏதாவது புரட்சி, பகுத்தறிவு, மொழி உணர்வுன்னு பேசுறானா, இல்லை இருபத்தி நாலு மணி நேரமும் யாராவது சாமியார்கள் விழுந்து கிடக்குறானான்னு பார்ப்பாங்க. இந்த ஏதாவது மாலை போட்டுக்கிட்டு ருத்ராட்ச மாலை போட்டுக்கிட்டு தான், ஓ நான் பிராமினா இருந்தாலும் இவன் நமக்கு மிகச்சிறந்த அடிமை, இவனை வளர்த்து விடு அப்படிங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகளை தான் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நக்கீரன் மாதிரியான பத்திரிகைகள் தொடர்ச்சியாக இந்த பிரேமானந்தா, இந்த பாலியல் ரீதியாக பெண்களை துன்பப்படுத்துகின்ற சாமியார்களை அம்பலப்படுத்திய காலகட்டத்தில் தான் சாமியார்கள்னாலே எச்சரிக்கையா இருங்கன்னு ஒரு அவேர்னஸ் தமிழ்நாட்டில் வந்த காலகட்டத்தில் தான் இந்த மாதிரியான பத்திரிகைகள்லாம் கூப்பிட்டு இந்த கார்பரேட் சாமியார்களை வைத்து இதுக்கு ஆசைப்படு, அதுக்கு ஆசைப்படு, அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படின்னு இந்த கார்பரேட் சாமியார்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. இந்த பிரேமானந்தாலாம் மாட்டி அதை பத்திலாம் நிறைய சினிமாக்கள்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு, இந்த விஜயகாந்த் படத்தெல்லாம் கிண்டல் பண்ணி. அந்த மாதிரியான நேரத்தில் இவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா கார்பரேட் சாமியார்களை உருவாக்குவதற்கு vikatan மாதிரி பத்திரிகைகள் வாசல் வைக்கிறாங்க. எப்படின்னா அந்த சாமியார்கள் கடவுள் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. கமலஹாசனுக்கெல்லாம் முன்னோடி அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உனக்குள்ள கடவுள் இருக்கு, நீ கடவுளை உணரலாம். அப்படியே ஒரு ரொம்ப தத்துவார்த்த ரீதியா திடீர்னு பார்த்தா ஓஷோவோட தத்துவத்தை பேசுவாங்க, ரஜினிசாவை பேசுவாங்க, இங்கிலீஷ் கலந்து பேசுவாங்க, சான்ஸ்கிரிட் கலந்து பேசுவாங்க. அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமா தாயத்து விற்பாங்க, இந்த இந்த மாலையை வாங்கிக்கோ, இது இந்த இதுல இருந்து இங்க இங்க ஆசிரமத்துல இருக்க இந்த மோதிரத்தை போட்டுக்கோ அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ஏதோ ஒரு பெரிய பகுத்தறிவாதி மாதிரி மார்க்சியவாதி மாதிரி லைட்டா அப்படி கருத்து கருத்து முதல்வாதம் பொருள் முதல்வாதம் எல்லாம் பேசிட்டு அப்படியே கடவுள், நான் தான் கடவுள், இந்த கார்பரேட் செட்டப் தான் கடவுள், பணம் கொடுத்தா என்னை பக்கத்துல பார்க்கலான்னு கொண்டு வர அளவுக்கு பண்ணிடுவாங்க. ஸோ மக்களிடம் ஓரளவு பகுத்தறிவு வந்து கொண்டிருந்த நேரத்தில், சாமியார்களை பற்றிய உண்மை முகம் தெரிந்து கொண்டிருந்த நேரத்தில் கார்பரேட் சாமியார்களுக்கான வாசலை திறந்து விட்டது இந்த பத்திரிகை தான். புரியுதுங்களா? துப்பறியும் சாம்புவா இருக்கட்டும், இதில் இருக்கட்டும், இவர்கள் உருவாக்கியது அனைத்துமே நான் பிராமினுக்கு எதிரானது, நம்ம தமிழர்களுக்கு எதிரானது, நமது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை கொச்சைப்படுத்தியவர்கள், தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்தியவர்கள், திராவிட இயக்கத்தை பிரிவினைவாத அமைப்பு என்று கூறியவர்கள். இந்த வழியில் இருந்துதான் இன்று இவர்களை பார்க்கணும். இன்னைக்கு அந்த வேற வழி இல்லாம இன்னைக்கு நான் பிராமின் பாலிடிக்ஸ் வந்துருச்சு. பிசிஎஸ்சி எமர்ஜென்சி வந்த உடனே அவ்வப்போது தலித் பாலிடிக்ஸ் ஆதரவா இருக்கிற மாதிரி லைட்டா காமிப்பாங்க. அதையும் உள்ள போய் பார்த்தீங்கன்னா தலித் பாலிடிக்ஸை பார்ப்பன எதிர்ப்பு அரசியலா பேச மாட்டாங்க, ஆன்டி பிசி அரசியலா தான் பேசுவாங்க. தேவர் வன்னியர் எதிர்ப்பா பேசி தலித்துகள் பக்கம் நிற்கிற மாதிரி தான் காமிப்பாங்க. ஸோ இந்த சூட்சமத்தை, இந்த நுட்பத்தை தமிழர்களாகிய அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய தமிழர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் முதல் தலைமுறையா வரும்போது இந்த சூட்சமம், இந்த தந்திரம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்வதற்கு சாய் பல்லவியினுடைய இந்த டியூட், இந்த பதிலடி நமக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். சாய் பல்லவியினுடைய இந்த நிகழ்வை முன் ஒரு முன்னுதாரணமாக வைத்து இவர்கள் யார், இவர்கள் தந்திரம் என்ன என்பதை தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கணும். அதை விளப்பு விழிப்புணர்வு தருவதற்காக தான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு காணொளிகள், விழிப்புணர்வு பதிவுகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.